ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்டில் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டோரி கான்செப்டில் வந்துருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரி கான்செப்ட் தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இது என்ன கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பாட்டு ராமன், மிகப்பெரிய சாப்பாட்டு ராமன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஓகே வாங்க. ஒரு அழகான கிராமத்தில் வந்து ஒரு சாப்பாட்டு ராமன், ஒரு பையன் வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்கான். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவனுக்கு பசி அடங்கவே மாட்டேங்குது. நீ எங்கே இருந்தாலும் சாப்பாடு வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பான். அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ரொம்ப பசி அதிகமாகிடுச்சு. பசி அதிகமானோடனே எல்லார் வீட்லேயும் போய் போய் சாப்பிட்றது சாப்பிட்றலாம் சாப்பிட்டு வந்துட்டான். சாப்பாடு இருக்கு சா சாப்பிட்டு வந்துட்டோடனே அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி உங்கள் பையன் வந்து அடிக்கடி வந்து வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு வரான், எல்லாம் இதனால எங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோடனே சரி என் பையன்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபுல் ஸ்டோரி மீண்டும் அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்டோரி க்ரியேட் பண்ணி போடுறேன். Okay friends, thank you, bye.